தமிழகத்தில் இருக்கின்ற ஹிந்து மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் இந்த அரசாங்கம் ஹிந்து விரோத கீ அரசு ஏனென்றால் பழனியில இவங்க ஒரு மாநாடு நடத்தினாங்க அதுக்கு பேர் என்ன சொன்னாங்க முத்தமிழ் கடவுள் முருகன் ஆனா அதுல கடைசியா சிறப்புரைக்கு வந்தது யாரு இந்த பாரதேசத்திலே மிகப்பெரிய ஹிந்து விரோதி எந்த அளவுக்குன்னு சொன்னா சனாதன ஹிந்து தர்மத்தை டெங்கு மலேரியா கொசு மாதிரி கொரோனா கொசு மாதிரி அழிக்கணும்னு பேசின ஹிந்து விரோத தீய சக்தி உதயநிதி ஸ்டாலின் அந்த உதயநிதி ஸ்டாலின் இன்னைக்கு பாரத நாடு முழுவதும் தன்னோட ஹிந்து விரோத பேச்சுக்காக வழக்குகளை சந்தித்து வர்றார் உச்ச நீதிமன்றம் இதெல்லாம் கன்சால்டேட் பண்ணணும்னு சொன்னப்போ மிக கோபத்தோடு அதெல்லாம் முடியாது அந்தந்த ஸ்டேட்டில் போய் ஃபேஸ் பண்ணு அப்படின்னு நீதிபதிகள் சொன்னாங்க அப்போது தெளிவாக சொல்லியிருக்காங்க நீ சனாதன தர்மம்னால் வேற இல்லை அது ஹிந்து மதம்தான் அப்படிங்கிறத உச்ச நீதிமன்றமே தெளிவுபடுத்தி தெரியாத கிணற்று தவளைகள் உதயநிதி ஸ்டாலின் மாதிரி அடுத்த மாநிலம் போலாம் வேற எந்த இழவும் தெரியாது அப்படி ஒரு ஜென்மங்கள் தமிழ்நாட்டுல ஆட்சியில இருக்கு அவர்கள் இன்னைக்கு இந்த அறுபடை வீடுகளை காட்சிப்படுத்துறதுக்கு அனுமதி இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க தமிழக மக்கள் இந்துக்கள் இந்த அல்லேலியா பாபு அண்ட் கம்பெனிக்கு ஏன்னா இது எதுவுமே என் வார்த்தை கிடையாது உதயநிதி ஸ்டாலின் நான் கிறிஸ்தவர் நான் காதலித்து மணந்த என் மனைவி கிறிஸ்தவர் அப்படின்னு ரொம்ப பெருமிதம் அவர் அதுல என்ன சொல்கிறாரு அம்ம ப்ரௌடு கிறிஸ்டின்ங்கிறார் உதயநிதி ஸ்டாலின் தன்னை ப்ரௌடு கிறிஸ்டின்னு சொல்லிக்கிட்டா அது மதவாதம் இல்லையா மத வெறி இல்லையா ராஜா என்ன ஹிந்துன்னு நான் சொல்லிக்கிட்டேன்னா உடனே மதவாதம் வந்துடுறேன் எவ்வளவு பெரிய தீய சக்தி இவர்கள் வேரோடும் வேரடி மண்ணோடும் தமிழகத்திலே கலையப்பட வேண்டிய ஹிந்து விரோத தீய சக்தி இன்னைக்கு ஆட்சியில் இருக்கு அதனால நிச்சயமாக தமிழக மக்கள் இருபத்தி ஆறில் இந்த ஹிந்து விரோத தீய சக்திகளை வீட்டுக்கு அனுப்புவார்கள் ஏனென்றால் நாளைய தினம் இரவு மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் மதுரைக்கு வர்றார் மாண்பு உள்துறை அமைச்சருடைய போன விசிட் அன்னிக்கே நான் சொல்லியிருந்தேன் அமித்ஷா அவர்கள் வந்தார் கண்டார் வென்றார் அதனால தமிழகத்தில் ஏழாவது தடவையா ஏழரையாவது தடவையா எனக்கு தெரியாது திமுக வரும்னு கனவு காண்பவர்களுக்கு அன்னைக்கு அந்த கனவுல அந்த பெட்டியிலே ஆணி அடிக்கப்பட்டது காரணம் என்ன இவர்கள் அன்கொஸ்டினபிள் நாங்க என்ன வேணா தப்பு பண்ணிக்கிட்டே இருப்போம் என்ன வேணா ஊழல் பண்ணிக்கிட்டே இருப்போம் முந்தானா ஒரே நாளில் எட்டு கொலைகள் காவல்துறைக்கு அமைச்சர் யாரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின்னா அவரோட ஆட்சி லட்சணம் என்ன நமக்கு தெரியும் எல்லாத்துலேயும் ஊழல் நீங்க பார்த்தீங்கன்னா சென்னையில கக்கூசுல ஊழல் கக்கூசில் காசு பொறுக்கிற தீய சக்திகள் கேவலமானவர்கள் இன்னைக்கு ஆட்சியில் இருக்கிறவங்க அதனால் இந்த ஊழல் ஊரல் கோதை அரசாங்கத்தை மக்கள் வீட்டுக்கு அனுப்புவார்கள் அப்படின்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு நீங்கள் இது குறுதல் மாநாடு உண்மையான இந்துக்கள் அவர் உண்மையான ஹிந்துவா இப்போ நான் ஐயப்பன் கோயிலுக்கு போகிறேன் நான் குங்கும விட்டுருக்கேன் பட்டை இருக்கேன் அப்படின்னா உற்சாகம் வந்தால் என்ன பண்ணியிருக்கணும் எது யார் வேணால் என்ன வேணால் சொல்லட்டுமே சாமியே சரணமையப்பான்னு சொல்லியிருக்கணும் ஆனால் அந்த ஹிந்து விரோத தீய சக்தி போட்ட கோஷம் என்ன அல்லேல் யூயா அல்லேலியா யாரோட கோஷம் நாலு மாபடி மோகன்சீலாசரஸ் நாலு மாபடி மோகன்சீல் எப்படிப்பட்ட ஹிந்து விரோதின்னு சொன்னால் கும்பகோணத்துக்கு பாருங்கள் அங்கே எத்தனை சாத்தானின் கூடங்கள் இருக்குது ஹிந்து கோவில்களை பற்றி பேசுனானா இல்லையா அந்த நாலு மாவடி மோகன்சி லாசரஸ் அவங்க கோஷத்தை தானே இந்த அல்லியா பாபு போட்டாரு இது ஹிந்து விரோதி தானே தமிழ்நாட்டினுடைய அறநிலைத்துறை அமைச்சர் ஹிந்து விரோத தீய சக்தி அதனால இந்த மாதிரியால்லாம் நீங்கள் பேச வேண்டாம் அவர் ஒரு தடவை என்னை ஏழுறேன்னாராம் நான் அப்பவே சொல்லியிருக்கேன் இருபத்தி ஆறுல உன்னை ஜெயிலுக்கு அனுப்புற வரை இந்த ஏழரை ஓயாதுன்னு அதனால ஒரு மிகப்பெரிய ஹிந்து விரோத தீய சக்திகள் கையில இன்னைக்கு தமிழக அரசாங்கம் இருக்கு அதனால அதுக்கு மக்கள் சரியான சரியாக மாநாடு யார் தடை பண்ண ஏற்கனவே நீங்க இவங்க எந்த மாதிரியான ஜனநாயக விரோதிகள் அப்படின்னு சொன்னா திருச்சில நம்ம பெருங்கோட்ட மாநாடு நடக்கும் மிக சிறப்பாக தொண்டர்கள் மிக பெரிய எண்ணிக்கையில் வந்து நடந்தது அதுக்கு அனுமதி எங்கேருந்து வாங்கினோம் இந்த அரசாங்கம் கொடுத்ததா சென்ட்ரலி ரூலிங் பார்ட்டி டிஎம்கே அதை துண்டு சீட்டு முதலமைச்சருக்கு நான் ஞாபகப்படுத்துகிறேன் ஏன்னா இட் இஸ் சென்ட்ரலி ரூலிங் பார்ட்டி அதோட பொலிட்டிக்கல் பப்ளிக் மீட்டிங்கு அதுக்கு தடை விதிக்கிற அளவுக்கு எவ்வளோ பெரிய ஆணவம் ஜனநாயக விரோதம் சர்வாதிகாரி இந்த தமிழ்நாட்டினுடைய நமக்கு தெளிவா தெரியுதே அதனால அதுக்கு அனுமதி பெற்றது மாதிரி அனுமதி நிச்சயமாக பெற்று மிக பெரிய அளவில் இந்த மாநாடு நடத்தப்படும் முழுக்க முழுக்க பாட்டாளி கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி பாரதிய ஜனதா கட்சியோட இணைந்து விட்டது அப்படின்னு சொல்லிட்டு குற்றச்சாட்டு யார் சொல்றது இந்த குற்றச்சாட்டு எம்ஜிஆர் அவர்கள் திமுக விட்டு வெளியேறும் பொழுது எம்ஜிஆரை பார்த்து ஈவேரா தலையிட்டு பேசினாரா பேசலையா எனக்கு பதில் சொல்லணும் நீங்கள் ஏன்னா நீங்கள் கேட்டிருக்கீங்க அது சொன்ன சக்தி யாரு எனக்கு தெரியாது நான் படிக்கலை நான் படியாதவங்கிறதும் உங்களுக்கு தெரியும் அதனால் நான் சொல்கிறேன் அன்னைக்கு எதுக்காக வந்து அப்போலிட்டிக்கல் ஆர்கனைசேஷன் தானே டிகே ஈவேரா எதுக்கு தலையிட்டார் அது நியாயம்னா நாங்கள் எது பண்ணாலும் நியாயம் சரிதானே நான் ஒண்ணு அதை பத்தி பேசவே இல்ல உங்களோட கற்பனை குதிரைகளை நீங்கள் செத்த பொறுங்க உங்க கற்பனை குதிரைகளை அறிவாலய ஆர்வலர்கள் நான் போன தரமே சொன்னேன் வேற வார்த்தை எல்லாம் உங்களை காயப்படுத்த கூடாதுங்கிறதுனால பயன்படுத்த மாட்டேன் நான் என்ன சொல்றேன் அப்படி பேசின அறிவிலியை நான் கேட்கிறேன் யார் பேசினேன் எனக்கு தெரியாது ஐ நோ என்ன ஆனா டாக்டர் ராமதாஸ் அவர்கள் பெரிய மிகப்பெரிய மரியாதைக்குரிய ஒரு அரசியல் தலைவர் அதே மாதிரியா ஆய்வு குருமூர்த்தி அவர்களும் பல ஆண்டுகளாக அவருக்கு நண்பர் அவங்க ரெண்டு பேரும் சந்திச்சதுல என்ன பேசினாங்கன்னு எனக்கே தெரியாது அதனால அதை ஏன் நாம டிஸ்கஸ் பண்ணணும் டூ ஃப்ரெண்ட்ஸ் மெட் அதுல ஒண்ணும் தப்பு இல்லையே அதுக்கு யாருக்கு அனுமதி கேட்கணும் இந்த அறிவாலயத்துல போய் கேட்கணுமா என்ன இந்த இந்து விரோத தீ சக்திகள்கிட்ட ஏதாவது பெர்மிஷன் வாங்கணுமா நான் கேட்கிறேன் பிஜேபியினுடைய சீனியர் மோஸ்ட் லீடர் மத்திய உள்துறை அமைச்சர் தமிழ்நாட்டுக்கு வந்து அதிமுகவோடு கூட்டணி அறிவிச்சா ஆறு மணி நேரத்துக்குள்ள எதுக்கு தூத்துக்குடி எம்பி கனிமொழியை அலறணும் ஏன் அலறினீங்க நான் கேட்குறேன் காங்கிரஸ் கட்சி வெளில போனப்ப அப்ப கருணாநிதி என்ன சொன்னார் கூடா நட்பு கேடாய் முடியும் சொன்னார்ல எனக்கு ஞாபகம் இருக்குது கூட நண்பர்களுக்கு இருக்கா இல்லையான்னு தெரில எனக்கு சொன்னார்ல சரி ரெண்டாயிரத்தி பதினாறுல இந்த திருமாவளவன் எங்கே இருந்தார் உங்களை பற்றியெல்லாம் என்ன பேசினார் இந்த கம்யூனிஸ்ட்டுகள் எங்கே இருந்தாங்க உங்களை பற்றியெல்லாம் என்ன பேசினாங்க அப்படி இருக்கச்ச வெக்கமே இல்லாமல் திருமாவளவனோடு கம்யூனிஸ்டுகளோடு திமுக கூட்டணி வைக்கலாம்னா பிஜேபி கூட்டணியை கொஸ்டின் பண்ண ஹூ ஆர் யூ எதுக்கு பேசுறீங்க என்ன அர்த்த காரணம் தோல்வி ஜூரம் கப்பி கொண்டது ஆறு மணி நேரத்துல அதனால பேசுனீங்க இல்லைன்னா பேசுறது என்ன யார் யாரோட பண்ண என்ன ஏன்னா உங்கள்கிட்ட இருக்கிறதே காங்கிரஸ் உங்களை விட்டு வெளியில் போயிருந்தது திருப்பி வந்தது இந்த இது என்ன விழுப்புரம் சிதம்பரம் கட்சியா இந்த விசி கான்னு ஒன்று சொல்கிறாங்க அந்த கட்சி வெளியில் போச்சு திருப்பி வந்தது கம்யூனிஸ்டுகளை இருபத்தஞ்சு கோடி கொடுத்து வாங்கினீங்க நீங்கள் வாங்கியிருக்காங்க இருபத்தஞ்சு கோடி இன்னுமா அந்த பணம் கொஞ்சம் கொஞ்சம் பாக்கி இருக்காதுனால தான் அங்கங்கே கொடியே கட்டின்னு இருக்காங்க அதனால் இதை ஏன் நீங்க கொஸ்டின் பண்றீங்க யார் யாரோட கூட நின்னுச்சா வெ ஷட் பாதர் காரணம் என்ன தோல்வி பயம் அமித்ஷாஜி வந்து பேசிட்டு டெல்லி போய் இறங்கல அதுக்குள்ள கனிமுழி கதரல் அதனால சொல்றேنا அவசியமா யாரும் இதை பத்தி எல்லாம் பேசவைக்க வேண்டியது இல்லை யாரு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் திரு கே கே ஷா கவர்னராக இருந்தப்போ தான் உங்கள் தகப்பனார் டிஸ்மிஸ் ஆனார் எழுபத்தாறு பிப்ரவரியில் கருணாநிதி டிஸ்மிஸ் பண்ணது யாரு யாரோட அறிக்கை ஷா கே கே ஷா அது கூட தெரியலை ஏன்னா பக்கத்தில் இருக்கிறவர் துண்டு சீட்டில் அதை எழுதி கொடுக்கல அவ்வளோதான் பிரச்சனை தப்பு இவர்கிட்ட மா மாதிரி தமிழக முதலமைச்சர்கிட்ட தப்பே கிடையாது பக்கத்தில் இருக்கவங்க அதை எழுதி கொடுக்கணும்ல அதை எழுதி கொடுக்கல அதனால அவங்க என்ன ஷா பேசி பேசியிருக்கார் ஆனால் நான் சொல்கிறேன் கருணாநிதி மட்டும் எம்எல்ஏயாக ஜெயிச்சு சட்டமன்றத்திற்குள்ளே போகிறதுக்கு பயந்துகிண்டு தன் எம்எல்ஏ பதவி ராஜினாமா செய்தது இந்த தமிழக சரித்திரத்தில் ஒரு அங்கமாக இருக்குது உண்டு தானே நான் ஒன்றும் இல்லாத சொல்லலை அவர் ஒருத்தர் தான் ஜெயிக்கிறாரு அதை ராஜினாமா பண்ணுறார் அப்புறம் செல்வராஜன்னு ஒருத்தர் நேற்று ஜெயிக்கிறாங்க அப்போ கவுண்டர்மேனான எக்மோரில் வந்து இடைத்தேர்தல் நடக்குது அதில் பரிதியிலம் எழுதி அந்த ரெண்டு பேர் தான் அப்போ சட்டமன்றத்திலேயே மெம்பர்ஸ் அதனால தமிழகத்தினுடைய சரித்திரமே இவருக்கு முதலமைச்சர் அவர்களுக்கு மறந்து போயிடுது வெறுமனும் உங்கள் தகப்பனார் மட்டும் ஜெயிச்சார் உங்கள் கட்சியில் வேறு ஒருத்தரும் ஜெயிக்கலை அதையும் உள்ளே போக பயந்துகிண்டு ஏன்னா அப்போ வந்து இருபது இருபத்தைந்து பெண் உறுப்பினர்கள் சட்டமன்றத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்டு போயிருந்தாங்க அதை பார்த்து பயந்துகிண்டு ஏன்னா அவங்க அதுக்கு முன்னாடி என்ன பண்ணவங்க திராவிட முன்னேற்ற கழகம் மேடம் ஜெயலலிதாவை சேலையை பிடிச்சி இழுத்த தீய சக்திகள் அரகண்ட் உமன் அதனால் அவ்வளோ பெரிய தீய சக்தியாக இருந்ததுனால கருணாநிதி அவர்கள் உள்ளே போக பயந்து கொண்டு ராஜினாமா செய்தார் என்ன வேற எந்த கம்பல்ஷனும் இல்ல அவர் ஏன் ராஜினாமா பண்ணணும் அதனால நன்றி சென்ற முறை உள்துறை அமைச்சர் வந்த போது அதிமுக கூட்டணி உறுதி செஞ்சுட்டு போனாரு நாளை உள்துறை அமைச்சர் வரையில வேற இந்த கூட்டணிக்கு உங்க கூட்டணி எந்திய கூட்டணிக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்கா தமிழகத்துல தமிழகத்தில் எப்பொழுதுமே அமித்ஷாஜி வந்தா மாற்றத்தை தான் வருவார் இருங்க சொல்றேன் ஆனா உங்களுக்கு எல்லாம் நல்லா தெரியும் கூட்டணி பத்தி நான் பேச மாட்டேன் என்ன குறிப்பு உள்துறை அமைச்சர் இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி விஸ்தரிக்கப்பட்டு அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உள்ள வந்தது அத மறுநாளே உங்கள்கிட்ட பகிர்ந்து கொண்டேன் நான் நன்றி

டார்ச் லைட்டால உடைச்சாரா ஏ இலவசத்தை எதிர்க்கிறாராம் ஊழல எதிர்க்கிறாராம் என் வாழ்நாள்ல ஒரு நாளும் திமுக போமாட்டேன்னு சொன்னாரு இன்னைக்கு பாராளுமன்றத்துல ஒரு தொகுதி கூட வாங்கல அது என்ன மாணி என்ன அந்த கட்சி சட்டமன்றத்திலயும் அது நிக்குமா தெரியாது எனக்கு ஒரு ராஜ்யசபா சீட்டு வாங்கறதுக்காக வெட்கம் இல்லாம தார்ச் லைட்டை கொண்டே அடமானம் வச்சவரை பத்தி நீங்க கேக்குறதும் அனாவசியம் அதுக்கு நான் பதில் சொல்றதும் அன் அவசியம் அது ஏன் யாராவது இல்லையேன்னு சொல்லியிருக்காங்களா இல்ல இல்ல அது அதனால யாருமே வந்து நாங்க நான் நித்திவன் மட்டையுமே சொன்னேன் சார் ஆ எதிர்பார்க்கிற சீட்டுங்கிறீங்க எனக்கு எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது நான் என்ன சொல்றேன் அது ஒரு வருந்தத்தக்க சம்பவம் பதினோரு உயிர்கள் இருப்பது வருந்தத்தக்க விஷயம் மாநில அரசு என்ன நடவடிக்கை எடுக்குதுன்னு பார்ப்போம் அது இல்ல நிச்சயம் அதெல்லாம் இருக்கு ஆனா இன்னைக்கு நம்ம அதை பத்தி பேச வேண்டாம் அதுக்கு அவர் வந்து என்கொயரி அது சரியா தான் இருக்காங்கிறத அங்க இருக்கிற எதிர்கட்சியான பாரதிய ஜனதா கட்சி கண்காணி நன்றி ஏற்கனவே அவர் என்ன எதிர்பார்ப்பு நீங்க எதிர்பார்த்ததுக்கு நடக்குமான்னா எனக்கு எதிர்பார்ப்பு சோல்ஜர் ஆப் தி பார்ட்டி நாளைக்கு என் லீடர் இல்ல நாளைக்கு எனக்கு அதான் நான் சொல்றதுக்குள்ள அவசரப்பட்டீங்க எனக்கு என்னைய பற்றி எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது கட்சி என்ன கட்டளை இடுகிறதோ அதை செய்வேன் நன்றி